நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
போதை தனி நபருக்கான செயல் கிடையாது, நாட்டுக்கு எதிரான செயல். ஆகவேதான் பள்ளி கல்லூரி மாணவர்களிடையே தொடர்ந்து போதைக்கு எதிரான விழிப்புணர்வு செய்யப்படுகிறது என துணை காவல் கண்காணிப்பாளர் இமயவர்மன் பேச்சு. ராணிப்பேட்டை மாவட்டம் சிப்காட் அடுத்த லாலாப்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு சார்பில் மத்திய அரசின் நாஷா முக்த் பாரத் அபியான் திட்டத்தின் ஐந்தாம் ஆண்டு கொண்டாட்டத்தை கொண்டாடும் வகையிலும் போதையில்லா இந்தியாவை உருவாக்கும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு அலுவலர் ரஞ்சித பிரியா தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் குழந்தைகள் மற்றும் பெண்கள் பாதுகாப்பு பிரிவு காவல் துணைக்கு கண்காணிப்பாளர் வெங்கடகிருஷ்ணன், மாவட்ட கலால் உதவி ஆணையாளர் ராஜ்குமார், பள்ளி துணை ஆய்வாளர் வெங்கடேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக ராணிப்பேட்டை மாவட்டத்தின் துணை காவல் கண்காணிப்பாளர் இமயவர்மன் கலந்து கொண்டு பேசியதாவது. அதனைத் தொடர்ந்து மகளிர் குழு சார்பில் பள்ளி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சிகள் நாடகம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் பொறுப்பு தலைமை ஆசிரியர் கஸ்தூரி, சமூக பாதுகாப்புத்துறை ஓய்வு பெற்ற அலுவலர் ராமநாதன், ஊராட்சி மன்ற தலைவர் கோகுல், அன்பின் பாதை தன்னார்வலர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.